சென்னையில் the best ப்ராப்பர்ட்டியாக பார்த்து பார்த்து போட்டுட்ருக்க உங்களோட A to Z market channel வந்து இப்போ ஒரு வீடு பார்க்க வந்திருக்குங்க. இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா நார்த் ஃபேஸிங்கில் அமைஞ்சிருக்கு இந்த வீடு. இந்த வீட்டை பற்றிய ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்க்கறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பார்க்குற வீடியோக்கெல்லாம் லைக் கொடுங்க. இது ஒரு பிரம்மாண்டமான வீடு தாங்க. Thousand seven fifty square feet ஆஃபில் கட்டின வீடு தான். லேண்டில் ஒரு thousand two hundred square feet வந்து பில்டிங்கு. மேலே வந்து ஃபுல்லாக அழகான ஃபால் சீலிங் பண்ணியிருக்காங்க. அதுவுமே சூப்பராக இருக்குது. டிவி யூனிட்டுக்கு ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. ரெண்டு விண்டோ கொடுத்துருக்காங்க வா ஹாலில். அதுவுமே பார்க்கறதுக்கு நல்ல ஒரு எலிகன்ட் டிசைனில் சூப்பராகவே இருக்குங்க. இது ஒரு பெட்ரூமு. இந்த பெட்ரூமோட டோரு ஃப்ளஷ் டோர் தான். இதுவும் பார்க்கறதுக்கு நல்ல ஒரு எலிகன்ட் ஸ்டைலாக இருக்குது. நல்ல ஒரு ஸ்பீஷியஸான ஒரு ஒரு பெட்ரூம் தாங்க. ஒரு பன்னெண்டுக்கு பத்தொம்போதுன்ற சைஸில் மேலே வந்து ஃபுல்லாகவே ஃபால் சீலிங் பண்ணி பக்கா பண்ணியிருக்காங்க. இதில் ஒரு அட்டாச் டாய்லெட் இருக்குது. இந்த இந்த பெட்ரூமில் ரெண்டு விண்டோ கொடுத்துருக்காங்க. அட்டாச் டாய்லெட்டோட சைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சுக்கு ஏழுன்ற மாதிரி வென்டிலேஷனோட அழகாக இருக்குங்க. அதுவும் பார்க்கறதுக்கு சூப்பராக இருக்குது. ஸோ நல்ல ஒரு ஸ்பேஷியஸான வீடு தாங்க. ஒரு பங்களா டைப் வீடு தான் பார்த்துட்ருக்கோம். பார்த்தோன்னே எல்லாருக்கும் பிடிக்கும். அந்தளவுக்கு சூப்பரான வீடு தான். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு காமன் டாய்லெட்டு. காமன் டாய்லெட்டு நல்ல ஒரு ஃப்ளஷ் டோர், பிவிசி டோர் பண்ணியிருக்காங்க. இந்தியன் கிளாஸெட் வச்சு கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இந்த வீட்டோட செகண்ட் பெட்ரூம். இந்த டோரும் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு எலிகன்ட் ஸ்டைலில் அழகாகவே வந்து இந்த டோர் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதோட பெட்ரூமோட சைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பதினொன்றுக்கு பதினாறுன்ற சைஸில் ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லாமே கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுவுமே பார்க்கறதுக்கு நல்லா அழகான ஒரு கிராண்டியரான லுக்கில் இருக்குங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா கிச்சனு. கிச்சன் தான் இதில் வந்து ஹைலைட்டு இந்த வீட்டில். ஸோ ஒரு பதினாலுக்கு பதினாறுன்ற சைஸில் கிச்சனுங்க. கவுண்டர் டாப் வந்து கிரானைட்டில் பண்ணியிருக்காங்க. எல்லா லேடிஸ்க்கும் சூப்பராக பிடிக்கும். ஏன்னா அந்தளவுக்கு நல்ல ஸ்பேஷியஸான கிச்சன். நல்ல ஒரு மேரேஜுக்கு நீங்கள் வந்து இங்கே சமைக்கலாம். செட் பேக்கும் நல்ல ஒரு ஸ்பேஷியஸான செட் பேக் தான். இங்கே வந்து கார்டன் செட்டப்லாம் இருக்குங்க. ஸோ நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு வீடு தான் பார்க்க வந்திருக்கோம். இந்த ஏரியா நியர்பையில் நம்ம நிறைய ப்ராஜெக்ட்ஸ் பண்ணுறோம். அதனால ஸ்க்ரீன் நம்பர் கால் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பார்க்குற வீடியோக்கெல்லாம் லைக் கொடுங்க. Thank you friends.